2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் போய் மன்னாரில் கௌசல்யா என்னுடைய செக்ரட்டரியை மேற்றி கொண்டு மதவாச்சியாக ஊடாக வரும்போது போலீசார் என்னை மறைத்து அதிலே ஒரு பிரச்சனை ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த மறைத்து ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினற்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பான ஒரு முறைப்பாடு ஒன்றினை நான் அளித்திருந்தேன் என்றால், அதில் முறைப்பாடு அளிக்கப்பட்ட என்னுடைய முறைப்பாடு என்னென்றால், நான் அந்த ஹெட்லைட் விஐபி லைட் என்று சொல்லப்படுகின்ற லைட்டை போடுவது பிழையாக இருந்தால், சட்ட ரீதியாக பிழையாக இருந்தால், ஆம், அந்த விஐபி லைட்டுக்குரிய விடயங்களை அவர்கள் சட்ட ரீதியாக அணுகி எனக்குரிய ஃபைன் அடித்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு என்னை வீடியோ எடுத்து அதை மீடியாவுக்கு போட்டு மீடியாவிலே வேறு வேறு விடயங்களை அவர்கள் கதைத்து என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறி இருக்கிறது தொடர்பாக நான் வந்து இன்றைய முறைப்பாடினை வழங்கியிருந்தேன். ஆகவே இன்றைய தினம் எனக்கு இமெயில் அனுப்பப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்திலே கொமிட்டி ரூம் 2விலே வந்து உங்களுடைய விளக்கங்களை தாருங்கொண்டு நான் இன்று போயிருந்த போது அதையும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னிடம் சொல்லியிருந்தார்கள். நீங்கள் ஓத்தெடுக்கணும், சத்தியப்பிரமாணம் எடுக்கிற வேண்டும், நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை என்று. அங்கே குர்ஆன் வைக்கப்பட்டிருந்தது. முஸ்லீம் மக்களுக்காக இந்த வீடியோ. அங்கே குர்ஆன் வைக்கப்பட்டிருந்தது, பைபிள் வைக்கப்பட்டிருந்தது. அங்கே எந்த புத்த மதம் சம்பந்தமான புத்தகம், பாலி அந்த இதுகள் மகாவம்சம் தீபவம்சம் வைக்கப்படவில்லை. இந்து மதத்துக்கு அப்படி ஒரு புத்தகம் எனக்கு தெரிய, பகவத்கீதையா வைக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு புத்தகமே வைக்கப்படவில்லை. ஆனால் நான் அதை சிரித்து கொண்டு சொன்னேன், நான் மதங்களை மதிப்பவன், ஆகவே திருக்குர்ஆன் மேல் கை வைத்து பைபிளின் மீது கை வைத்து தான் அன்றைய தினம் என்னுடைய சத்திய பிரமாணத்தை எடுத்திருந்தேன். முஸ்லிம் மக்கள் இதை நீங்கள் பார்த்தால் விளங்கிக் கொள்ளணும். நான் அப்போது பாராளுமன்றத்தில் சொன்னபடியும் அதை கேட்டிருப்பார்கள். நான் ஒரு இந்து, ஒரு கிறிஸ்டியனோ அல்லது ஒரு முஸ்லீமோ அல்ல. ஆனால் நான் இந்த இடத்திலே முஸ்லீம் மக்களையும் இந்து கிறிஸ்டியன் மக்களையும் மதித்து என்னுடைய மதம் சார்ந்த புத்தகம் இல்லாவிட்டால் பரவாயில்லை, அவர்களுடைய மத புத்தகம் ஒன்றிலே நான் புத்தகம் வைத்து சத்திய பிரமாணம் செய்து கொண்டு அதன் பின்னர் என்னிடம் கேட்டார்கள், நடந்த விடயத்தை விவரிக்க சொல்லி கேட்டிருந்தார்கள். ஸோ நடந்த விடயத்தை நான் தெளிவாக விவரித்திருந்தேன். 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 20ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து பின்னர் 2 மணி போல் வலிக்கிட்டு ஒரு மீட்டிங் ஒன்றை வலிக்கிட்டு வேட்டியோட சால்வையை தோளில் போட்டுக்கொண்டு வந்து கௌசல்யாவை ஏற்றி கொண்டு நாங்கள் கொழும்பு நோக்கி பயணமாகி கொண்டிருந்த போது மாலை 6:30 7 மணி அளவில் என்னை மறைத்தார்கள். மறைக்கும் போதே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தார்கள். அதன் போது என்னோட முதலாக கேட்டது ඔබතුමා කවුද என்று. அப்போ நான் சொன்னேன், நம்ம parliament මන්ත්‍රී කෙනෙක් என்று. ඔයාට ඩොකියුමන්ට් එකක් තියෙනවද කියලා, அவனுடைய ஏதாவது மந்திரிக ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கிறார்கள் என்று என்னுடைய விண்ட்ஸ்கிரீன் ஸ்க்ரீன் எடுத்து கொடுத்தார்கள். அப்போதிருந்தே வீடியோ எடுக்க தொடங்கியிருந்தார்கள். அதன் பிறகு நான் ரங்கி போய் கதைத்து வீடியோ எடுத்திருந்தார்கள்.
என்று நடந்த விடயங்கள். அது பிறகு நான் இந்த parliament இலே எனக்கு தரவில்லை, இந்த டாக்குமெண்ட்டும் தரவில்லை. ஆகவே நான் அதற்காக அவர்களுக்கு பேசினேன் என்ற விடயங்கள் எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கொண்டேன். NVQ level என்று சொல்லப்படுகிறது. ஓ லெவல் படித்த ஒரு ஓரளவு ஓ லெவல் சித்தியடைந்த ஒருவருடைய லெவல், அதோடு தான் சாஜன்மார் எடுபடுகிறார்கள். ஆகவே NVQ level உள்ள ஒருவருக்கு எழுத வாசிக்க தெரிய வேண்டும். அவர் எழுத வாசித்து அதை ஒரிஜினல் டாக்குமெண்ட் பார்க்காட்டி நான் நீங்கள் ஓ லெவல் படித்திருக்கிறீர்களா, NVQ level படித்திருக்கிறீர்களா என்று அவரை பேசினதுக்குரிய காரணம், ஒரு யூனிஃபார்ம் ஒன்றை போட்டுக்கொண்டு நின்று கொண்டு பாராளுமன்றத்தில் தரப்படுகின்ற டாக்குமெண்ட்டை கேலிப்படுத்துறது வந்து பாராளுமன்றத்துக்குரிய அவமானம் என்று சொல்லியிருந்தேன். அது தவிர இப்போ என்னிடம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் டிஸ்கிரிமினேஷன் என்று இதை பார்க்குறீங்களா, தமிழ் எம்பி என்றதால் இது கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா, அல்லது நீங்கள் வந்து உங்களுடைய பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறி இருக்கிறதாண்டு கம்ப்ளைண்ட் பண்ணுகிறீர்களான்னு கேட்டார். அப்போ நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல், ரெண்டாவது ஒரு டிஸ்கிரிமினேஷன். எங்களுடைய நாட்டிலே தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறேன்னு சொன்னால் தள்ளி வைக்கப்படுகின்றது சாதாரணம், அதில் யாருமே ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதை வந்து நான் இங்கே ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறலாக சொல்லவில்லை. நான் என்னுடைய பாராளுமன்றத்துக்கு நான் வந்து கொண்டிருக்கின்ற போது என்னை தடுத்து நிறுத்தியமை மற்றும் என்னுடைய நான் ஏதாவது பிழை விட்டிருந்தால், டிராஃபிக் ஒஃபென்ஸ் செய்திருந்தால் அதற்குரிய தண்டனைக்கு எழுதாமல் என்னை வீடியோ எடுத்து மீடியாவிலே போட்டவை என்பது பிழை. அது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய மீறல் என்று சொல்லியிருந்த போது அது சம்பந்தமாக எதிர்க்கட்சியில் இருக்கின்ற ஒரு சட்டத்தரணி ஒருவரும் என்னுடைய விவாதங்களை ஆமோதித்து அந்த இன்கொயரியிலே கதைத்திருந்தார். ஆம், அவர் சொல்லுகிற விடயம் சரி, நான் அவருடைய விடயம் சம்பந்தமாக கதைக்கவில்லை, ஒரு சிங்கள எம்பி. ஆனால் அவர் கேட்பது என்னென்றால், ஓம் அவர் பிழை விட்டிருந்தார் தான், ஒரு LED பைப்பை போட்டு கொண்டு வந்தார் தான், அது உண்மை. ஆனால் அந்த போடப்பட்டிருந்த LED lights அதை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வீடியோ எடுத்து அதை மீடியாவுக்கு கொடுப்பது என்பது எவ்வாறான சரியான விடயம்? இப்போ நான் ஒரு பிழை செய்திருக்கிறேனா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டியது கோர்ட்ஸ், மீடியா இல்லை. ஆகவே இவர்கள் அதை வழக்கு சாட்சிகளாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அதை ஏன் மீடியாவுக்கு கொடுத்தார்கள் என்றதை அப்போது அது எல்லாருமே ஆமோதித்தார்கள். நான் நினைக்கிறேன் அந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகர்களையும் என்ன கேட்டார்கள், என்ன செய்ய வேண்டும்? நான் சொன்னேன், அந்த ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களையும் எடுத்து நாங்கள் அதில் போடப்படுகின்ற வழக்குகள் சம்பந்தமாகவும், அது தவிர பாராளுமன்றத்துக்கு அவற்றை விசாரிக்கிறதுக்குரிய சகல உரிமையும் இருக்கிறது. ஆகவே அந்த வழக்குகள் சம்பந்தமாக அவர்கள் ஏன் அதை மீடியாவுக்கு போட்டார், அவர்கள் தான் எடுத்திருக்கிறார்கள், அது வேறு யாருமே எடுக்கவில்லை. அதை ஏன் அவர்கள் மீடியாவுக்கு போட்டிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவர்கள் ரெண்டு பேருடைய வேலைகள் போவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் நான் மன்னித்து விடுவேன் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. ஆனால் அவர் ஒரு எம்பி ஒன்றை வீடியோ எடுத்து அதை மீடியாவுக்கு கொடுத்து அதன் பின்னர் என்னுடைய வீடியோக்களை பாவித்து வேறு வேறு விடயங்கள் எல்லாம் நடந்தது. அது ரெண்டாவது இதாக போட போகிறேன் நான். ஆகவே இந்த முதலாவது விடயத்தை நான் சொல்லியிருந்தேன். அப்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது ஒரு ஆளுங்கட்சி இதிலிருந்து ஒரு என்பி ஒரு ஆள், ஒரு பெண்மணி ஒரு ஆள் கேட்டிருந்தார், நீங்கள் உங்களுடைய பேரை கேட்டு ஐடென்டிஃபிகேஷனை கேட்டிருந்தால் ஐடியை தானே கொடுத்துருக்கணும், எதுக்கு கார் பாஸ் இதை கொடுத்தீர்கள்? அப்போ நான் சொன்னேன், என்னுடைய ஐடென்டியை தாண்டு சிங்களத்தில் கேட்டிருந்தேன். ඔබතුමාගේ ID පෙන්නන්න, ඔබතුමාගේ ලයිසන්ස් එක පෙන්නන්න என்று கேட்டிருந்தால் ஐடியை காட்டுங்கோ லைசன்ஸை காட்டுங்கோ எடுத்து கொடுத்துருப்பேன். என்னிடம் கேட்டது நீங்கள் யார்? நான் சொன்னேன் பாராளுமன்ற எம்பி. உங்களுடைய ஏதாவது இருக்கிறதா பாராளுமன்ற எம்பியை ப்ரூவ் பண்ணுறதுக்கு கேட்டால் நான் சொன்னேன், என்னோட பாராளுமன்ற எம்பியாக இருப்பது எனக்கு அவர்கள் தந்த விண்ட்ஸ்கிரீன் பாஸ் அதை தான் கொடுத்திருந்தேன். அப்போ அதை கதைத்தேன். ஸோ அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைய தினம் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய இன்கொயரிஸ் பாராளுமன்றத்திலே தொடங்கப்பட்டிருக்கிறது. எனக்கு நம்பிக்கை என்பது சற்று குறைவு. எவ்வளவு தூரம் இது நடக்கிறதோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் இன்றைய தினம் கூட நான் பாராளுமன்றத்தில் எழும்பும் போது அவர்கள் எல்லாருமே இந்த நான் கதைக்கக்கூடாது என்பதை டிசைட் பண்ணியிருக்கிறார்கள். என்பிபி என்பிக்கள் ராமநாதன் Archchuna கதைக்கக்கூடாது, மற்றாக்கள் கதைக்கிறது வந்து அங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கதைக்கிறது வேர்ல்டு லெவலில் ரீச் ஆகும், தமிழ் மக்களுக்கு போகுது, சிங்கள மக்களுக்கு போகுது என்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அவர்களுக்கு. அதான் அந்த மீடியாவிலே நிப்பாடி இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் என்னுடைய முதலாவது கதையை கூட யாராவது சிங்கள மக்கள் லைவ் ஒன்று அடித்து போடுவோம். நாங்கள் அந்த சிங்களத்தில் நடந்தது லைவ் அடித்து போடுவோம். இது யார் தடுக்கலும் யாரும் தடுக்கல அதுதானே. ஸோ இன்றைய தினம் அந்த வீடியோக்கள் அங்கே போடப்பட்டது. வீடியோக்கள் சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டது. அந்த வீடியோவை பாவித்து இன்னொருவர் பட்டை தூசணங்கள் எல்லாம் கதைத்து ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். ஸோ அவர் சம்பந்தமாகவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. அது சம்பந்தமாகவும் விசாரிக்க போகிறார்கள். அவ்வாறான பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுக்குரிய நடவடிக்கைகள் பாராளுமன்றத்திலே சாதாரணமாக நடக்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை விட அந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அப்படி செய்ததை நான் அவ்வளவு பெருசாக நான் அதை பெரிதாக கணக்கெடுக்கவில்லை. ஆனால் பாராளுமன்றத்திலே நடந்த கொமிட்டியில் நடந்த விடயங்களை வெளியே சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. ஆகவே அதை சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான்.